ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் RJ Karthick Bala. இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் ஒரு வேற லெவல்ல ஒரு சான்ஸ் வந்திருக்குது. என்ன சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நீங்க பயங்கரமா Drawing பண்ணுவீங்களா? நான் பண்ண மாட்டேன், நானும் பண்ணுவேன். ஆனா சுத்திலும் நிறைய பேர் வேற லெவல்ல பண்ணுவாங்கப்பா. ஆனா முக்கியமா அவங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கணும். நம்ம SuryanFm Digitalvaranajalamத்துல கலந்துக்கிறதுக்கான ஒரு பயங்கரமான ஒரு வாய்ப்பு இருக்கு. பயங்கரமா Drawing பண்றவங்களுக்குலாம் பயங்கரமான வாய்ப்பு இருக்குது. நிறைய விஷயங்கள் இதுல பண்றாங்க. கேட்டகரி 1 அப்படின்னா 1ஆம் வகுப்பு முதல் 4ஆம் வகுப்பு படிக்கிற பசங்க என்ன வரையணும் அப்படின்னா, எனக்கு பிடித்த விலங்கு, my favourite animal. உங்களுக்கு பிடிச்ச விலங்கு என்ன வேணாலும் இருக்கலாம். சிங்கம், புலி, கரடி, வேற லெவல்ல நீங்க வரைஞ்சி Drawing பண்ணணும். கேட்டகரி 2 என்ன அப்படின்னா, 5ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு படிக்கிற பசங்களுக்குள்ள என்ன Drawing பண்ணணும் அப்படின்னா, இயற்கையை காப்போம், சேவ் நேச்சர் அப்படின்ற விஷயத்துல நீங்க எப்படிலாம் இயற்கையை காப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுக்குள்ள ஒண்ணு இருக்குல்ல, அதை அப்படியே தட்டி எழுப்பி நீங்க Drawing பண்ணி வேற லெவல்ல பயங்கரமா பண்ணுங்க. கேட்டகரி 3 எப்படின்னா, 9th standard முதல் 12th standard வரைக்குள்ள பசங்க, அதாவது 12th முடிச்ச பசங்க இல்ல, இப்ப 12th போவாங்கல்ல, சோ அவங்க ஓகேவா, எதிர்கால இந்தியா, ஃபியூச்சர் இந்தியா, நீங்க எந்த மாதிரிலாம் ஃபியூச்சர்ல இந்தியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கனவு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த கனவை அப்படியே Drawingல கொட்டி தீர்த்துக்கோங்க. ஸோ நீங்க வரைஞ்ச படத்தை அப்படியே வீட்டில் வைக்க கூடாது. அதை எங்க அனுப்பணும் அப்படின்னா, நம்மளுடைய ஃபேஸ்புக்ல சூரியன் எஃப்எம் அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜ்ல இன்பாக்ஸ் பண்ணலாம். நான் ஃபேஸ்புக்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்ப்பா, நல்ல பையன் அப்படி இப்படின்னு தான் சொன்னீங்கன்னா, இமெயில் suryanfm1@gmail.com அந்த இமெயிலுக்கும் நீங்க அனுப்பலாம். நான் இமெயில்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அதுவும் சொன்னீங்கன்னா ஓகே. வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. 8668095588 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்க அனுப்பலாம். அந்த பிக்சர் போட்டிருக்கல, அதிலே போட்டிருக்கோம், நல்லா பாத்துக்கோங்க. ஸோ அதுல முக்கியமா என்னன்னா, கூடவே உங்களோட name, category, school ID card, அப்புறம் ஃபோன் நம்பரு. முக்கிய குறிப்பு இதுல என்னன்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ் உங்க பிள்ளைங்க மேல இருக்கிற பாசத்தினால நீங்க வரைஞ்சி அனுப்பக்கூடாது. அந்த பாசத்தெல்லாம் நல்லா சாப்பாடு போட்டு வேற லெவலில் வளருங்க, அது வேற விஷயம். ஆனா முக்கியமா Drawing அவங்க மட்டும்தான் பண்ணணும். எக்கச்சக்கமான பரிசுகள் இருக்கு. ஸோ நம்ம பிரைஸ்க்காக கலந்துக்கிட வேணாம், நம்முடைய திறமைக்காக கலந்துப்போம். திறமைக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். நம்ம SuryanFm Digitalvaranajalamத்துல இருக்கக்கூடிய பயங்கரமான இந்த பயங்கரமா Drawing வரைகிறவங்களுக்கான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மொக்கையா வரைஞ்சாலும் சரி, எப்படி வரைஞ்சாலும் சரி, நம்ம கலந்துக்கிறோம், பிரைஸ் அடிக்கிறோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடனோட எல்லா செல்லக்கூடிய குழந்தைங்க எல்லாருமே கலந்துக்குவாங்க. வேற லெவல்ல மறக்காம இதை நீங்க உங்களுக்கு பயன்படலாலும் பரவாயில்ல, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ யாருக்காவது ஒருத்தங்களுக்கு பயன்படும். ஸோ அதுல நமக்கு ஒரு பெருமை தானே. முக்கியமா உங்க பசங்க வரைஞ்ச அந்த வேற லெவல் Drawing நீங்க அனுப்புறதுக்கான லாஸ்ட் டேட் நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள்ள நீங்க அனுப்பியிருக்கணும், அதை மறந்துடாதீங்க. ஸோ நன்றி, வணக்கம். நான் உங்கள் RJ Karthick Bala. Tata, bye bye.
வாழாயன் வாழ்வை வாழவே.